தமிழ்நாட்டுக்கு எதிரான நபர், தமிழ்நாட்டு உரிமைக்கு யார் யார் எதிராக இருக்காங்களோ அவங்கள ஆதரிக்கக்கூடிய நபர். இந்த நபர் ஏற்கனவே சென்ட்ரல் வாட்டர் கமிஷன், இந்திய அரசினுடைய நடுவண் தண்ணீர் ஆணையத்தில் வந்து ஆணையராக இருந்து பணிமூப்பால் வந்து ஓய்வு பெற்ற நபர் இவர். ஓய்வு பெற்ற பிறகு இவருக்கு வந்து காவேரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக நரேந்திர மோடி அரசு பரிசு அளிக்கிறது இவருக்கு. ஏன்னா விசுவாசி தான் சொல்கிறத கேட்பான்னு. அந்த கா அப்படி அனுப்பியது காவேரி ஆணையத்தின் உள்ள ஆணையத்தின் அயோக்கியத்தனம், அதிலே உள்ள விஷமிகளின் செயல் என்றெல்லாம் கடுமையாக சாடியுள்ளார். அந்த வேளையில் தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டும். எதிர்கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அதை வந்து சொல்லி சுட்டிக்காட்டி விமர்சனம் பண்ணால் போதாது, அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை என்று கவலைப்படணும், அக்கறைப்படணும். வீதிக்கு வந்து மக்களை விவசாயிகளை திரட்டி போராட வைக்கணும். அதுபோல மற்ற கட்சிகளும் போராடணும். அதற்கு இந்த நாலு மாநில பிரதிநிதியும் ஒன்று சேர்ந்து வாக்களித்தால் கூட இந்திய அரசு விரும்பாததை செயல்படுத்த முடியாதுங்க. வெண்ணாறு வடிகால் திட்டம், பாசன திட்டம், வாய்க்கால் கால்வாய் சீரமைப்பு திட்டம் எல்லாம் இதில் சேர்த்துருக்கீங்களே, எப்படி ஒரே தீர்மானமாக ரெண்டையும் மேக்கேதாட்டு கட்டிக்கொள்வது, இங்கே வெண்ணாறு சீரமைப்பு செய்து கொள்வது தமிழ்நாட்டிலே என்று ஒரே தீர்மானமாக கொண்டு வந்திருக்கீங்களே, இது சரியா என்று கேட்கிறார் டி ராமகிருஷ்ணன். சரிதான், எல்லாம் வளர்ச்சிக்காகத்தானே என்று அந்த ஹல்தர் பதில். அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹல்தர் தமிழ்நாட்டு உரிமைக்கும் நலனுக்கும் எதிரான நபர். நம்மை பொறுத்தவரை அவர் ஒரு தீய சக்தி, நடுநிலை தவறிய நபர் என்றெல்லாம் தொடர்ந்து பேசி எழுதி அவரை மேலாண்மை ஆணையத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறோம். அவருடைய இன பாகுபாட்டின் தமிழர் எதிர்ப்பு சதியின் உச்சமாக நாம் எதிர்க்கின்ற கட்சி சார்பின்றி அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் எதிர்க்கின்ற கர்நாடகத்தின் மேக்கேதாட்டு அணை திட்டத்தை செயல்படுத்த, அந்த அணையை கட்டி முடிக்க தீவிரமாக பாடுபடுகிறார் மேற்படி ஹல்தர். அவர் காவிரி காவிரியின் கர்நாடக எல்லை பகுதியில் தமிழ்நாட்டில் அது நுழைவதற்கு சற்று தொலைவில் உள்ள மேக்கேதாட்டில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்கத்தை கட்டிக்கொள்ள கர்நாடகத்திற்கு அனுமதி தரலாம் என்ற பரிந்துரையுடன் ஒரு தீர்மானத்தை ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுதில்லியில் நடந்த காவேரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டத்தில் நிறைவேற்றி இந்திய அரசின் நீர்வள ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறார். அதை எதிர்த்துத்தான் அவ்வாறு செய்வது தமிழ்நாட்டுக்கு பெரும் பாதகமாகும் என்று சுட்டிக்காட்டித்தான் காவிரி உரிமை மீட்பு குழு நாளைக்கு, அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு தஞ்சை நகரத்தில் பனகல் கட்டடம் அருகில் மேற்படி ஹல்தருடைய கொடும்பாவி எரிப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இப்பொழுது ஒரு புதிய செய்தி வந்துள்ளது. இந்த ஹல்தருடைய தமிழர் பகை செயல்பாடுகளுக்கு, சதிகளுக்கு வந்து மேலும் சான்று கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு புதிய செய்தி வந்திருக்கிறது. நேற்று பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காவேரி ஆணையம் நிறைவேற்றி நீர்வளத்துறைக்கு, இந்திய அரசு நீர்வளத்துறைக்கு அனுப்பி வைத்த அந்த மேக்கேதாட்டு அணை கட்டிக்கொள்ளலாம் என்ற தீர்மானத்தை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு அரசு பிரதிநிதி அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடாது, வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும் என்று குற்றஞ்சாட்டி பேசினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு விடையிறுத்த தமிழ்நாட்டின் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஹல்தரை கடுமையாக சாடி, ஹல்தர் என்று பெயர் சொல்லாமல் சாடுகிறார். அந்த கா அப்படி அனுப்பியது காவேரி ஆணையத்தின் உள்ள ஆணையத்தின் அயோக்கியத்தனம், அதிலே உள்ள விஷமிகளின் செயல் என்றெல்லாம் கடுமையாக சாடியுள்ளார். இன்று பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினத்தந்தி ஏட்டிலே இப்படி ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாதுவிற்கு தமிழகம் ஒப்புதல் அளித்ததாக குறிப்பிட்டது அயோக்கியத்தனம், அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. இப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்தது துரைமுருகன் சொல்லுகிறார், அந்த தீர்மானம் நிறைவேற்றியவர்கள் விஷமிகள் என்கிறார். அதாவது தமிழ்நாடு அரசு மேகேதாட்டு அணையை எதிர்த்து வருகிறது. நீர்வளத்துறை இந்திய அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சரை பார்த்து இது கூடாது என்று பேசியிருக்கிறோம். காவேரி ஆணைய கூட்டத்தில் இதை வைத்து நிகழ்ச்சி நிரலில் வைத்து பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். அவரும் ஆமாம் வேண்டியதில்லை என்று ஒன்றிய அமைச்சரும் சொன்னார். ஆனால் இந்த காவேரி ஆணையத்தில் உள்ள விஷமிகள் இதை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அதையும் மீறி துரைமுருகன் வாக்கியம், அதையும் மீறி சில விஷமிகள் இதை சேர்க்கின்றனர். இதை மேகேதாட்டு அணையை நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கின்றனர். ஆனால் நேற்று எங்களுக்கு கூட்டத்தின் விவாதிக்கப்பட்ட பொருள் தொடர்பான மினிட் அறிக்கையில் மேகதாதுவிற்கு நாங்கள் எல்லாம் ஒப்புதல் அளித்தது போல குறிப்பிட்டு ஒரு அயோக்கியத்தனத்தை செய்து உள்ளார்கள். நடக்காத ஒன்றை நடந்ததாக குறிப்பிடுவது தவறு என்று உடனடியாக மத்திய மந்திரிக்கும் காவிரி மேலாண்மை வாரிய அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த ஆணைய கூட்டத்தில் என்ன நடந்தது என்று செய்திகளுக்கு செய்தியாளர்களுக்கு அன்றைக்கே கொடுத்து விட்டார்கள். ரெண்டாம் தேதி ஏடுகளிலே வந்தது, எல்லா ஏட்டு நாளேடுகளிலும் வந்தது. அதில் காவேரி மேலாண்மை ஆணையம் அதனுடைய நிகழ்ச்சி நிரலில் மேகேதாட்டு அணை வைக்கப்பட்டது. அது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்பில் தமிழ்நாடு அரசு பிரதிநிதியும் புதுச்சேரி அரசு பிரதிநிதியும் எதிராக வாக்களித்தார்கள். ஆனால் அது பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டு இந்திய நீர்வள ஆணையத்திற்கு அனுப்பப்பட இருக்கிறது என்று அவர்கள் சொன்ன செய்தி எல்லா ஏடுகளிலும் வந்தது. உடனடியாக இப்ப இப்பொழுது சொல்லுகின்ற இந்த மறுப்பை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அன்றைக்கே வெளியிட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு ஆங்கில இந்து ஏட்டில் அந்த ஏட்டினுடைய மூத்த செய்தியாளர் டி ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த ஹல்தரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த விவரமெல்லாம் கேட்கிறார். எப்படி இதை வந்து நிகழ்ச்சி நிரலில் சேர்த்தீர்கள்? வெண்ணாறு வடிகால் திட்டம், பாசன திட்டம் வாய்க்கால் கால்வாய் சீரமைப்பு திட்டமெல்லாம் இதில் சேர்த்துருக்கீங்களே, எப்படி ஒரே தீர்மானமாக ரெண்டையும் மேக்கேதாட்டு கட்டிக்கொள்வது, இங்கே வெண்ணாறு சீரமைப்பு செய்து கொள்வது தமிழ்நாட்டிலே என்று ஒரே தீர்மானமாக கொண்டு வந்திருக்கீங்களே, இது சரியா என்று கேட்கிறார் டி ராமகிருஷ்ணன். சரிதான், எல்லாம் வளர்ச்சிக்காகத்தானே என்று அந்த ஹல்தர் பதில் சொல்கிறார். அது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில இந்து நாளேட்டிலே வந்திருக்கிறது. அப்பொழுதும் கூட துரைமுருகன் அவர்கள் எதிர்வினை ஆற்றியிருக்க எதிர்வினை ஆற்றவில்லை. எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும், என்ன நடந்தது என்ற உண்மையை சொல்லி இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு இப்படி எதிர்த்தது, இதெல்லாம் செய்தது என்று. அடுத்தது, தமிழ்நாடு அரசு ஓட்டளித்ததாக சொல்கிறார் அல்லவா, அவர் எதிர்த்து ஓட்டளித்ததாக, அது சரியா தவறா என்ற விவரத்தையும் அவர் துரைமுருகன் அவர்கள் பதிலிலே சொல்ல வேண்டும். இதில் தெரிந்து கொள்ள முடியவில்லை, எந்த ஏட்டில் பார்த்தாலும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. எதிர்த்தது எதுக்கு? அந்த திட்டத்துக்கு எதிராக ஓட்டு போட்டீங்களா? அஜெண்டாவில் சேர்க்கலாமா சேர்க்க வேண்டாமா என்று கேட்டதற்கு அதுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தி அஜெண்டாவில் சேர்க்கக்கூடாது என்பதற்கு ஓட்டு போட்டீர்களா? எதிர்த்து ஓட்டு போட்டீர்களா? சேர்க்கக்கூடாது என்பதற்கு சேர்க்கக்கூடாது என்பதற்கு ஆதரவாக ஓட்டு போட்டீர்களா என்ற தெளிவை சொல்லியிருக்க வேண்டும். நேற்றும் கூட சட்டப்பேரவையில் அந்த தெளிவை அவர் சொல்லவில்லை. எடுத்துக்காட்டாக நான் சொல்லுகிறேன், வந்து நிகழ்ச்சி நிரலில் அஜெண்டாவில் சேர்க்கக்கூடாது, சேர்க்கலாமா வேண்டாமா என்பதற்கு ஒரு வாக்கெடுப்பு நடந்தது. சேர்க்கக்கூடாது என்று தமிழ்நாட்டு அதிகாரியும் புதுச்சேரி அதிகாரியும் வாக்களித்தார்கள் என்றால் சரி, அவர்கள் பெரும்பான்மை அடிப்படையில் வந்து இப்போ அஜெண்டாவில் வைக்கிறாங்க, புரியுதுங்களா? வெளி அதன் பிறகு அது வெளிநடப்பு செய்யலாம்ல, அது ஏன் செய்யவில்லை என்பதுதான் கேள்வியா இருக்கு. அதுபோல அஜெண்டாவில் வைக்கிறேன்னு சொல்லும் பொழுது, அதற்கு வாக்கெடுப்பு நடத்து நடத்துகிறேன் என்று சொல்லும் பொழுதே வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள கூடாது. தமிழ்நாடு அரசு தன்னை வந்து திறனாய்வு செய்து கொள்ள வேண்டும். வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளக்கூடாது. ஏன் கலந்துக்கணும்? அந்த காவேரி ஆணையம் என்பது சூழ்ச்சியாக அமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. அதுல வாக்களிக்கக்கூடிய தகுதியுள்ள அதிகாரிகள் ஒன்பது பேர். ஒன்பது பேர்ல அஞ்சு பேர் இந்திய அரசு அதிகாரிகள். காவேரி ஆணைய தலைவர், காவேரி ஒழுங்காற்று குழு தலை தலைவர், இப்படி ஐந்து பேர். மிச்சம் நாலு பேர் தமிழ்நாட்டுக்கு ஒன்று, கர்நாடகத்துக்கு ஒன்று, கேரளத்துக்கு ஒன்று, புதுச்சேரிக்கு ஒன்று, நாலு பேர். நான் சொல்றேன் ஒரு கற்பனையா, இந்த நாலு மாநில பிரதிநிதியும் ஒன்று சேர்ந்து வாக்களித்தால் கூட இந்திய அரசு விரும்பாததை செயல்படுத்த முடியாதுங்க. ஏனென்றால் நாலு பேர் சிறுபான்மை, இந்திய அரசு அதிகாரிகள் அஞ்சு பேர். அவங்க மோடி அரசு, அமித்ஷா சொல்றது, அல்லது அந்த குண்டான் இருக்காரு முண்டான் இருக்காருல்ல, அது மாதிரி விவசாய அமைச்சர் சொல்றது, இந்த மாதிரி உள்ளவங்களை தான் அவருடைய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றது, இதைத்தான் கேட்பாங்க அவங்க அஞ்சு பேரும்.
அந்த இதில் போய் நம்ம வந்து சேர்க்கலாமா வேண்டாமா என்பதில் கூட வாக்கெடுப்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடாது. ஏற்கனவே இது மாதிரி வரும்பொழுதெல்லாம் வெளிநடப்பு செய்கிறது என்பதுதான் சொல்லுவாங்க. நிலுவையில் வச்சிருவார் ஹல்தர், இப்போ விவாதத்துக்கு வேண்டான்ட்டு வச்சிருவார். அந்த முறையை செயல்படுத்தாமல் இதில் கலந்து கொண்டது வந்து நமக்கு பெரும் பின்னடைவை உண்டாக்கி இருக்கிறது. ஒன்று. இப்பொழுது இந்திய அரசினுடைய நீர்வளத்துறை அமைச்சருக்கு இதெல்லாம் எழுதியிருக்கிறோம், நாங்கள் ஒத்துக்கலை மேக்கேதாட்டை, இது வந்து விஷமிகளுடைய வேலை, இது வந்து அயோக்கியத்தனம் அப்படி நாங்கள் ஒத்துக்கிட்டதாக, இந்த கலந்துக்கிட்ட வாக்களித்ததாக என்றெல்லாம் வருவது, அதாவது அணை கட்டுவதற்கே ஒத்துக்கொண்டது போல எழுதியிருக்கிறார்கள் மினிட்ஸில் என்றெல்லாம் துரைமுருகன் சொல்றாரு. இப்போ எழுதியிருக்காரு. சரி, இது இனிமேலாவது இதை இதை வந்து உடனடியாக வெளிப்படுத்திருக்கணும், அம்பலப்படுத்திருக்கணும், முதல்லயே எழுதியிருக்கணும், வந்து மக்களுக்கு செய்தி சொல்லியிருக்கணும். ஏனென்றால் வந்து நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வந்து இது ஒன்றாம் தேதி நடந்தது, ரெண்டாம் தேதி ஏடுகளில் வந்தது. அன்றைக்கு ரெண்டாம் தேதியே எடப்பாடி பழனிசாமி இதை எதிர்த்து அறிக்கை கொடுத்து மூன்றாம் தேதி ஏடுகளில் அது வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கு. எனவே சரி, இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் அதான் சொல்கிறோம், இந்த தொடக்கத்திலிருந்து ஹல்தர் நமக்கு பாதகமான நபர், தமிழ்நாட்டுக்கு எதிரான நபர், தமிழ்நாட்டு உரிமைக்கு யார் யார் எதிராக இருக்காங்களோ அவங்கள ஆதரிக்கக்கூடிய நபர். இந்த நபர் ஏற்கனவே சென்ட்ரல் வாட்டர் கமிஷன், இந்திய அரசினுடைய நடுவன் தண்ணீர் ஆணையத்தில் வந்து ஆணையராக இருந்து பணிமூப்பால் வந்து ஓய்வு பெற்ற நபர் இவர். ஓய்வு பெற்ற பிறகு இவருக்கு வந்து காவேரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக நரேந்திர மோடி அரசு பரிசு அளிக்கிறது இவருக்கு. ஏன்னா விசுவாசி தான் சொல்றதை கேட்பார்னு. அப்ப இந்த விஷயம் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, பாஜக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஹல்தர் நடந்துக்க முடியாது, நடந்துக்க மாட்டாரு. இந்த நபர் அப்படிப்பட்ட நபர். இப்பொழுதும் கூட இந்திய நீர்வளத்துறை அமைச்சர் செய்து விடுவார் என்று சொல்வது போல துரைமுருகனுடைய அறி அறிக்கை அல்லது பதில் இருக்கிறது. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஏமாந்தது போதும். நம்ம வந்து ஏற்கனவே இப்படி எல்லாம் ஏமாந்து தான் ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி போன்ற சட்டவிரோத அணைகளை அவன் கட்ட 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 மத்திய அரசு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு தடுக்கலை, நம்மளாலையும் தடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதில் உச்ச நீதிமன்றத்தில் இருந்த வழக்கையே அன்னைக்கு திமுக ஆட்சி வாபஸ் வாங்கி அதை தடுக்க முடியாமல் பண்ணிடுச்சு. அதை இன் திரும்ப அந்த தவறு வரக்கூடாது மேக்கேத்தாட்டில். இப்பொழுது துரைமுருகன் சொன்ன அடிப்படையில் விஷமிகள் செய்து விட்டார்கள், அயோக்கியத்தனமான வேலை அது என்ற அந்த வேகத்தோடு உண்மையாக இதை தடுத்து நிறுத்த மேற்கொண்ட நடவடிக்கையை இந்திய அரசிட்டு எடுக்கணும். உச்ச நீதிமன்றத்திற்கு போட்டிருக்கிற வழக்கை துரிதப்படுத்தணும். இந்த மேக்கேத்தாட்டு அணை திட்டத்துக்கு தடை கோரி போட்ட வழக்கை விரைந்து விசாரித்து சொல்லுங்கன்னு சொல்லி கொடுக்கணும். அது ஏன்னா அது அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுப்பதற்கெல்லாம் அமை ஆணையத்திற்கு அதிகாரம் கிடையாது.
அந்த வேளையில் தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டும். எதிர்கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அதை வந்து சொல்லி சுட்டிக்காட்டி விமர்சனம் பண்ணால் போதாது, அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை என்று கவலைப்படணும், அக்கறைப்படணும். வீதிக்கு வந்து மக்களை விவசாயிகளை திரட்டி போராட வைக்கணும். அதுபோல மற்ற கட்சிகளும் போராடணும். அதற்கெல்லாம் முன்னோட்டமாகத்தான் நாம் வந்து நாளைக்கு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு தஞ்சாவூர் பனகல் கட்டடம் அருகே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அதில்தான் மேக்கேதாட்டு கூடாது என்ற ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அதில்தான் இந்த ஹல்தருடைய கொடும்பாவி எரிப்பை நடத்துகிறோம். பாதுகாப்போடு வாளியில் தண்ணீர் வைத்துக்கொண்டு யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாத வகையில் ஒரு அடையாள அறப்போராட்டமாக இந்த கொடும்பாவி எரிப்பு போராட்டம் நடக்கும். நாம் எடுத்த இந்த முடிவுக்கு மேலும் சான்று கிடைக்கக்கூடிய வகையில் ஹல்தர் மோசமான நபர், நடுநிலை தவறிய நபர், சதிகாரர், தமிழ்நாட்டுக்கு எதிர்கா எதிரான நபர் என்பதற்கு சான்றாகத்தான் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய நேற்றைய சட்டமன்ற பேச்சு என்பது அமைந்திருக்கிறது. கருத்து கருத்து வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து, எல்லா மக்களும் விவசாய சங்கங்களும் ஒன்று சேர்ந்து மேக்கேதாட்டை தடுத்தாக வேண்டும். இல்லையே ஒரு சொட்டு காவேரி நீர் நமக்கு வராது என்ற உண்மையை உணர்ந்து நம் மக்களை பாதுகாக்க ஒன்று திரள வேண்டும். அதற்கான போராட்டமாக நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்ட கொடும்பாவி எரிப்பு போராட்டத்திற்கும் அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.